Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ காத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை முடித்து கொடுத்து உனக்கான நல்ல செய்தியை உன் செவிகளில் சேர்க்கப் போகின்றேன். நம்பிக்கையோடு உன் அம்மா கூறுவதை கண்களை மூடிக்கொண்டு முழு மனதோடு முழுவதுமாக கேள். இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. ஒருவருக்கு உதவி செய்யும் வாய்ப்பு உனக்கு கிடைத்தால் அதை நல்ல விதமாக நீ பயன்படுத்திக் கொள். உன்னுடைய விதியாலும் உன்னுடைய ஆசையாலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ தவறான முடிவெடுத்து இப்பொழுது கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறாய். நான் கஷ்டப்படும் போது எனக்கு யாரும் உதவவில்லை என்று உன்னிடம் உதவி கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்யாமல் இருக்காதே. உன்னால் முடிந்த உதவியை செய். அப்படி நீ உதவி செய்யும் பொழுது சோதனைகளும் கஷ்டங்களும் உன்னை விட்டு மறையும். எதையும் யோசித்து மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் நிம்மதியாய் இரு. பிரச்சனைகள் தடங்கல்கள் அனைத்தையும் முடித்து நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த நல்ல விஷயத்தை நான் சிறப்பாக நடத்தி கொடுப்பேன். நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டு நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படு. நீ கவலைப்படுவதாலும் கஷ்டப்படுவதாலும் அழுது புலம்புவதாலும் நடப்பது எதையும் மாற்ற முடியாது பிள்ளையே. ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு என்மேல் பாரத்தை போட்டு என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்கின்றேன். மற்றவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள், வருத்தப்பட வைக்கிறார்கள் என்று யோசித்து அதற்கெல்லாம் நீ கவலைப்படாதே. உன்னையும் உன் மனதையும் கஷ்டப்படுத்தியவர்களுக்கும் காயப்படுத்தியவர்களுக்குமான பதிலை நான் கொடுக்கின்றேன். உன்னை பற்றி புரிந்து கொள்ளாதவர்களை பற்றி யோசிக்காதே. அதனால் அவர்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் உன்னுடைய முன்னேற்றமும் உன்னுடைய இலக்கும் தான் தாமதமாகிறது. உன்னுடைய வெற்றியை மட்டும் யோசி. உன் மனதை நிம்மதியாக வைத்துக்கொண்டு தேவையில்லாமல் சிந்தனை செய்வதை விட்டுவிடு. உனக்கான நல்லதை உனக்கு தருவேன் உன் அம்மா என்பதை தீர்க்கமாக நம்பு. உன் வாழ்க்கையின் சிறப்பையும் உன் வெற்றிக்கான வழியையும் உன் அம்மா உனக்கு துணையாக இருந்து பார்த்து கொள்வேன். நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. என்னை நம்பி வந்த உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட்டு விட மாட்டேன். நிச்சயம் உனக்கானதை உன்னிடத்தில் சேர்ப்பேன். உன் தாய் எப்பொழுதும் உனக்கு துணை இருப்பேன் என்ற நம்பிக்கை கொள்.
அந்த நம்பிக்கை ஒன்று மட்டும் போதும், நீ அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னை வெற்றி பெற வைப்பேன். உன் கரம் பிடித்து நல்வழியில் கூட்டிச் செல்வேன். நல்லதே நடக்கும். என்றும் உனக்கு துணை இருப்பேன் உன் தாய் ஆதிபராசக்தி. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.